எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் ஒரு ஹெல்த்தியான lunch recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காய்கறியே வேணான்னு சொல்கிற பசங்க கூட இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 100 gram carrot, 100 gram beans, 100 gram பட்டாணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பட்டாணி மட்டும் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நான் 1/2 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் டம்ளரில் எடுத்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசின்னு வச்சுங்களேன். அதை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. ஊற வச்சு தண்ணி ஊற்றாமல் சும்மா கழுவிட்டு இந்த மாதிரி ஈரமாக இருக்கட்டும். இப்போது 3 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி பெருசாக இருந்துச்சுன்னா 2 போதுமானது, ரொம்ப போட்டுறாதீங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தாளிக்கிறதுக்கு ஒரு 10 முந்திரி பருப்பை உடச்சி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சோம்பு, மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் நாம் பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த முந்திரியை சேர்த்துக்கலாம். கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கூடவே 5 சிவப்பு மிளகாய், அதாவது பச்சை மிளகாய் பழுத்திருக்கும்ல அது போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் கலர்ஃபுல்லாக. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த 2 தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். இப்போது நான் பட்டாணி சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட், பீன்ஸ் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே காஞ்ச பன்னீர் ரோஜாப்பூ ஒன்று இருந்தது, அதையும் சேர்த்துக்கிறேன். பன்னீர் ரோஜா நல்லது உடம்புக்கும், வாசமும் நல்லாயிருக்கும். இருந்தால் சேர்த்து பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுறலாம். இப்போ நான் அரை மூடி தேங்காவை துருவி அதை பால் எடுத்துக்கலாம். இப்போ இந்த காய்கறி சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து டவுன் போண்டா இலை கிடச்சிச்சின்னா அதை போடுங்க. பழவு சாதத்துலலாம் போடுவாங்கள்ல, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம தேங்காவை அரைச்சி பால் எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா வடிகட்டியை வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதால் ஒரு படி அளவுக்கு நான் வந்து அரிசி போட்டிருந்தேன். அதால் வந்து 2 இது அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா நுர கட்டி பொங்கி வரட்டும். இங்கே பாருங்கள், நல்லா பொங்கி கொதித்து வந்திருக்கு. இந்த டைமில் நாம் அரிசியை சேர்த்துக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு பொல பொலன்னு இருக்கும், உடையாது, உதிராது, நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே தண்ணியோடு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் உடஞ்சி குழஞ்சி போயிடும், அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
கலந்து விட்டுட்டு மேலே பொங்காமல் இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கரில் மூடி போட்டு 2 விசில் விட்டுறலாம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நம்மளோட சூப்பரான வெஜ் புலாவ் தயாராகிடுச்சு. எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட உடையலை, நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. எப்போவுமே ஃபஸ்ட்டே நெய் ஊற்றுனீங்கன்னா அந்தளவுக்கு வாசமாக இருக்காது. இந்த மாதிரி சாதம் செஞ்சதுக்கப்புறம் நல்லா ஓரத்தை சுற்றி நெய் விட்டுட்டு அப்படி ஒரு தடவை கிளறி விட்டிங்கன்னா போதும். டேஸ்ட்டும் வாசமும் வேறு லெவலாக இருக்கும். ஏன்னா இது பிரியாணி கடையில் சொன்ன ரகசியம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், நம்மளோட வெஜ் புலாவ் தயாராகிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியானது. அவசியம் இதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸுக்கும் செஞ்சு கொடுங்க. வாரம் ஒரு தடவை இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. இதுக்கு கூடவே நல்ல சிக்கன் கிரேவி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் என்ன தொட்டுக்க செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள்.